வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம நாட்டு நடப்பை பற்றி தான் கொஞ்சம் பேச போகிறோம். ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பேசிகிட்டு இருந்தாங்களாம். அதில் ஒருத்தன் சொன்னான்னா, நிழல் நிஜமாகிறது அப்படின்னு உனக்கு தெரியுமான்னானா. ஆமாம் ஆமாம், அப்படி ஒரு படம் வந்தது நான் கேள்விப்பட்டிருக்கேன், இப்போ அதுக்கு என்னன்னு சொல்லிட்டு இவன் கேட்டானா. அப்போ அந்த இன்னொருத்தர் சொன்னாராம், அது இல்லைப்பா, நான் சொல்ல வந்த விஷயமே வேற, கேட்டுக்கோ. திரைப்படத்தில் காட்டப்படும் கற்பனையான நிழலான விஷயங்களை நிஜம் அப்படின்னு எண்ணிட்டு அதையே ரசிகர்கள் நம்பும்போது நமக்கு எந்த காலத்துலேயும் அந்த மாதிரியான ரசிகர்கள் இருக்கிறாங்க, அது உனக்கு தெரியுமா? இதில் படித்தவங்க, படிக்காதவங்க, பாமரர், ஏழை, பணக்காரன், இந்த மாதிரி வித்தியாசம் எல்லாம் கிடையவே கிடையாது. அதனால தான் எம்ஜிஆர் தான் நடித்த திரைப்படங்களில் எல்லாமே தன்னுடைய கதாபாத்திரங்கள் நல்லதை செய்வதாகவே, நல்ல பழக்க வழக்கங்களை கடைபிடிப்பதாகவே காட்டினார். அது அவருக்கு நல்ல பலனை தரவும் செய்தது, நல்ல பெயரையும் பெற்று தந்தது. ஹாலிவுட்டில் ஹிட்ச்காக்கின் சைக்கோ அப்படிங்கிற ஒரு படம் மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம், இன்னும் கூட பேசப்படுகிற படம். இதில் சிறந்த த்ரில்லர் படமும் கூட. அந்த படத்தில் நடித்தவர் பேர் ஆண்டனி பெர்கின்ஸ். இந்த நடிகர் ஒரு மிகச்சிறந்த நடிகர். இந்த படத்தில் இவர் மேனேஜராக இருக்கும் ஒரு மோட்டலில், அதாவது தங்கும் விடுதி, தங்கியிருந்த பெண்ணை கொலை செய்யும் சைக்கோ கதாபாத்திரம் தான் இவருக்கு இந்த படத்தில் கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த படம் வெளியான பின் ஊருக்குள் இருக்கும் மோட்டல்களில் வியாபாரமெல்லாம் ரொம்ப குறைஞ்சு போச்சாம். அதை விட கொடுமை என்னன்னு கேட்டால், இந்த படத்தில் நடித்த நடிகர் ஆண்டனி பெர்கின்ஸ் எங்காவது வெளியே போனார்னு வச்சுக்கோங்களேன், அவரை பார்த்ததும் பெண்கள் தலை தெறிக்க ஓடி விடுவாங்களாம், அந்த இடத்துல நிற்க மாட்டாங்களாம். படத்தில் வரும் வில்லன் கதாபாத்திரத்தை அப்படியே மனதில் பதிய வைத்து அவரை ஒரு சைக்கோ கொலைகாரராகவே பார்த்தனரே தவிர அவர் ஒரு நடிகர் அப்படிங்கிற ஒரு ரீதியில் யாருமே பார்க்கல. அதன்பின் வேறு சில படங்களில் நல்ல கதாபாத்திரங்களில் அவர் நடிச்சும் கூட முதல் பட வில்லன் இமேஜ் அவருக்கு ஒரு பெரும் இடைஞ்சலாகவே இருந்தது. அந்த இமேஜை அவரால் மாற்றவே முடியவில்லை. இதனாலேயே அவருக்கு படங்கள் எதுவும் வராமல் திரையுலகத்திலிருந்தே அவர் விலகும்படியான ஒரு நிலை ஏற்பட்டது. இது தெரியுமா உனக்குன்னு கேட்டாராம். அதுபோல் நம்மூரில் பட வில்லனாக நடித்து புகழ்பெற்ற பி எஸ் வீரப்பா மற்றும் நம்பியாரை நிஜத்திலும் வில்லன்களாகவே கருதி சினிமா ரசிகர்கள் திட்டி தீர்த்ததை நாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அதுபோலத்தான் இதுவும் சொல்லிட்டு சொன்னாராமா. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட ஒரு புத்தகத்தை நான் படித்தேன். அதில் ஒரு அத்தியாயம் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. உங்களுக்கு நான் சொல்கிறேன் கேளுங்களேன். ஒரே ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். நாடு ரொம்ப வளமாக செழிப்பாக இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்க கருவூலத்தில் கையிருப்பு குறைச்சலாக இருந்தது. மக்கள்கிட்ட வரி விதிக்க வேண்டிய ஒரு நிலைமை. அந்த ராஜா மக்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறார். ஆனால் வரி வசூலிக்கணும்னு நினைக்கிறார். மக்கள் வரியையும் கட்டணும், அதே நேரத்தில் அவங்க சிரமப்படவும் கூடாது. இது குறித்து தகுந்த மாதிரி ஒரு திட்டத்தை வகுக்கிறார். அதன்படி அந்த நாட்டில் மூன்று பெரிய குளங்களை தோண்டி அது நிறைய தண்ணீரை ரொப்பிடுறார்.
அதுக்கு பிறகு பார்த்தா எங்கேயோ தேடி பிடிச்சி மூணு வகையான மீன்களை கொண்டு வந்து அந்த மூன்று குளங்களிலும் விட்டார். ஒவ்வொரு குளத்திலையும் ஒவ்வொரு விதமான மீன்கள். அந்த மீன்களுக்கு அபூர்வ சக்தி உண்டு. அது எப்படின்னா, முதல் குளத்தில் குளிக்க வர்றவங்களை அந்த மீன்கள் கடிக்கும்போது வலியே ஏற்படுறதில்ல. அதுக்கு பதிலாக மகிழ்ச்சி நிறைந்த ஒரு இனிமையான உணர்வை அந்த மக்கள் அனுபவிச்சாங்க. ரெண்டாவது குளத்தில் இருந்த மீன்கள் கடிக்கும்போது கால்களையே தரையில் படாமல் ஆகாயத்தில் மிதக்கிற மாதிரியான ஒரு உணர்வை மக்கள் அனுபவிச்சாங்க. மூன்றாவது குளத்தில் இருந்த மீன்களால் கடிக்கப்படும் போது தாங்கள் கோடீஸ்வரர்களாக மாறிவிட்டது மாதிரியான ஒரு உணர்வை அனுபவிச்சாங்க. இப்படி இருந்தால் மக்கள் அந்த குளங்களில் வந்து குளிக்கிறதுக்கு ஆசைப்படாமல் இருப்பாங்களா? மக்கள் கூட்டம் அலைமோத ஆரம்பிச்சிட்டுது. ஒவ்வொரு குளத்துக்கரையிலேயும் வரிசையில் வந்து நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நாட்டு மன்னர் ஒவ்வொரு குளக்கரையிலையும் ஒரு ராஜாங்க அதிகாரியை உட்கார வச்சு டிக்கெட் கொடுக்க செய்தார். அதன்படி குளிக்க வர்றவங்க கிட்ட குறைவான தொகையை கட்டணமாக வசூலிக்க ஆரம்பித்தாங்க. அவ்வளவுதான், அரசாங்க கருவூலமே நிரம்பி அப்படியே வழிஞ்சிருச்சாம். ராஜாங்கத்துக்கு தேவையான பணத்துக்கு மிச்சமாகவே அந்த ராஜாக்கு கிடைச்சிருச்சாம். சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வரலாமா? மக்களுக்கு சுமை தெரியாமலேயே வரி வசூல் பண்ணுறது நல்லது தானேன்னு நினைப்பீங்க. ஆனால் இன்றைக்கும் உலகத்தில் பல அரசாங்கங்கள் இதே மாதிரி மூணு குளங்களை வெட்டி வச்சிருக்கு. நாமளும் மக்களும் நம்ம நம்பிட்டு அதில் வந்து குளிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அது எப்படின்னு கேட்குறீங்களா? முதல் குளம் சினிமா தியேட்டர். அதில் குளிக்கிறவங்க ஒரு விதமான இன்ப மயக்கத்தில் திளைச்சிருக்கிற மாதிரியான உணர்வை அனுபவிக்கிறாங்க. ரெண்டாவது குளம் சாராயக்கடை. இந்த குளத்தில் குளிக்கிறவங்க கால்கள் தரையிலேயே படாமல் ஆகாயத்தில் மிதக்கிற மாதிரியான உணர்வை அனுபவிக்கிறாங்க. மூணாவது குளம் லாட்ரி டிக்கெட். இதில் குளிக்கிறவங்க தாங்கள் கோடீஸ்வரர்களாக மாறிவிட்டது போன்ற உணர்வை அனுபவிக்கிறாங்க. இன்றைக்கும் பல நாடுகள் இந்த குளங்களை பயன்படுத்திட்டு தான் வர்றாங்க. ஆனால் குளிக்கிறவங்க தான் ஜாக்கிரதையாக எது நல்லது எது கெட்டதுன்னு பார்த்து விலகிட்டு ஒழுங்காக இருக்கணும். என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய நேரம் பாருங்கள். சப்ஸ்கிரைபர்ஸ் நிறையா வந்துட்டீங்க, ஆனால் watch ஹவர்ஸ் எனக்கு கூடவே மாட்டேங்குது. watch ஹவர்ஸ் ஆனால் தான் மானிட்டைசேஷன் வரும். கண்டிப்பாக சேனலை பாருங்கள். அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டுருங்க. டாட்டா, பாய்.